மிரட்டம் டோனில் பேசுகிறாங்க. நாங்கள் போகும்போதும் மிரட்டம் டோனில் பேசுகிறாங்க. ஒரு 4 நாளுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனைன்னு சொல்லி நான் போயிட்டு அவங்கள சமாதானப்படுத்துகிறேன். அப்போ திமுகவினர் வந்து ஒரு லேடி வந்து பேசுகிறாங்க, நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்களே, அவங்கெல்லாம் வேலை செய்ய மாட்டேறாங்க, எங்களை மட்டும் கேட்குறீங்கன்னு சொல்லி அந்த திமுகவினுடைய பிரதிநிதியை கேட்குறாங்க. அவர் 4-5 போலீஸ் இருக்காங்க, போலீஸ் முன்னாடி கையை ஓங்கிக்கிட்டு போகிறாரு அடிக்கிறதுக்கு. அப்போது இதையெல்லாம் நான் மன்றத்தில் தானே வந்து பேசணும், மன்றத்தில் தெரிய வைக்கணும் இல்லையா? மன்றத்தில் தெரிய வைக்கும்போது இங்கே இந்த மன்றத்துலேயும் திமுகவினர் என்ன மாதிரி அவங்க ஒரு கவுன்சிலர், அவங்க என்ன பண்ணுறாங்க, எனக்கு குரல் கொடுக்குறாங்க, மைக் ஆஃப் பண்ணு, மைக் ஆஃப் பண்ணு, மைக் ஆஃப் பண்ணுன்னு. மக்களுடைய பிரதிநிதியாக மக்கள் கோரிக்கையை நான் இங்கே வைக்க சொல்லும்போது இவங்க யார், இவங்க எதுக்கு மைக் ஆஃப் பண்ணுன்னு சொல்லணும்? எனக்கு மேயரு, கமிஷனரு, ஆளுங்கட்சி தலைவர், ஆளுங்கட்சி தலைவர் பேசிகிட்டு இருக்காரு. ஆளுங்கட்சி தலைவர் பேசும்போது அந்த கட்சியை சேர்ந்தவங்க அத்தனை பேருமே குரல் விடுறாங்க, மைக் ஆஃப் பண்ணுன்னு சொல்லி. தவறான செய்தி இல்லையா இது?
உங்களுக்கு எதனா உங்களுக்கு மிரட்டல் விடுத்ததா சொன்னீங்க.
மிரட்டல் வந்து 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க ஒரு 2 காரில் அடியாட்களை கொண்டு வந்து எங்களை மிரட்டுறாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா உயிரோடு இருக்க மாட்டேன்னு சொல்லி மிரட்டுறாங்க. அப்போ நாங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அப்படியே விட்டுட்டோம். சரி, அப்படியே காம்ப்ரமைசேஷன் ஆகிட்டுது. திரும்ப அது கிளம்புறதுனால தான் இப்போ நான் இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கேன்.
லோக்கல் எம்எல்ஏ என்ன சொல்றாங்க?
லோக்கல் எம்எல்ஏ தான் இதுக்கு அத்தனைக்குமே காரணம். லோக்கல் எம்எல்ஏ, மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதாசனம், அவருடைய தம்பி மண்டல சேர்மன், இவங்க 2 பேர் தான் இதுக்கு காரணம். ஏன்னு சொன்னால் இந்த திமுகவினர் போய் அவங்களிடம் அவங்களுடைய குறைகளை சொல்லும்போது, அவங்களுடைய குறைகள் இல்லை, அவங்களுடைய தவறான கருத்துக்களை சொல்லும்போது அவர் என்ன பண்ணணும், ஒரு சேர்மனாக இருந்தாலும் எம்எல்ஏ இருந்தாலும் சரி, எப்பா அதெல்லாம் பார்க்காதீங்க, சண்டை போடாதீங்க, கரெக்டாக இருங்கப்பான்னு சொல்லணும். ஏன் அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த ராம்கி நிறுவனத்தில் உள்ளவங்களை கூப்பிட்டு அவங்கள மிரட்டுறாங்க, ஏம்பா ஆளுங்கட்சினா அப்படிதான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆளுங்கட்சிக்கு சாதகமாக அவங்க ஒர்க் பண்ணுறாங்க.
கொடுங்க, மைக் கொடுங்க.
அப்போது என்னால் என் பகுதியில் உள்ள மக்களுக்கு வேலை செஞ்சு கொடுக்க முடியல, அங்கங்கே குப்பை கூலமாக கிடக்குது, துர்நாற்றம் வீசுது. அதெல்லாம் நான் ஃபோட்டோ எடுத்து இப்போ மேயர்கிட்ட ஆணையர்கிட்ட கொடுத்துருக்கேன். இதுக்கு ஒரு நல்ல நடவடிக்கை எடுப்பாங்களான்றது அவங்ககிட்ட கொடுத்துருக்கேன், நடவடிக்கை எடுக்கணும். அதே போல் அங்கே வந்துட்டு அந்த ஆளுங்கட்சியை சார்ந்தவங்க அத்தனை பேருமே வந்து என்னுடைய வார்டில் ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. அதை குறைக்கக்கூடிய வகையில் எம்எல்ஏ சேர்மன் அவங்க உற்சாகத்தை பண்ணுறாங்க. அவங்க வந்து என்ன டார்ச்சர் கொடுக்குறாங்க. நானும் மன நிம்மதி இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்கேன். தினந்தோறும் இவங்களோட போராடிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு இந்த மன்றம் வந்து ஒரு தீர்வு காணும்.
உயிருக்கே ஆபத்துன்ற மாதிரியும் சொல்லியிருந்தீங்க. ஆனா இது வந்து ஈகோ ப்ராப்ளம் தான் சொல்லிட்டு உள்ள ஒரு
ஈகோ ப்ராப்ளம், அவர் திடீர்னு எழுந்து ஒரு கதையை உருவாக்குறார் சேர்மன். ஈகோலாம் ஒன்றுமே கிடையாது. ஈகோனா நீங்கள் வேலை செஞ்சால் என்ன ஈகோவாக இருப்பது? நான் வந்து ஒரு வார்டு சேர்மன், நான் வந்து சேர்மனா வட்டத்தினுடைய ஒரு கவுன்சிலரு, என்னுடைய வார்டில் வேலை செய்யலைன்னா நான் கேட்க தான் கேட்பேன். அதுக்கு வந்து மிரட்டுறது நல்லதா?
இவர் சேர்மன்கிட்ட போய் சொன்னால் சேர்மன் என்ன பண்ணுறாரு, இதுக்கு அப்படியே அவர் வந்து சப்பக்கட்டு காட்டுறாரு, நீ விடுங்கப்பா பார்க்கலான்னு சொல்லி அந்த ராம்கி நிறுவனத்தை தான் தட்டி கேட்குறாரு தவிர எங்களுக்கு அந்த பொதுமக்களுக்கு அவங்களுக்கும் ஓட்டு போட்டாங்க, எங்களுக்கும் ஓட்டு போட்டாங்க, அவங்களுக்கு நல்லது செய்யணுன்ற நல்ல எண்ணத்தோடு அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்களே, அதுதானே எனக்கு வருத்தம்.
தீர்வு இல்லைன்னா என்ன சார் பண்ணுவீங்க?
தீர்வுன்னா நான் ரோட்டில் தான் உட்காரணும், வேறு வழியே கிடையாது. ராம்கி நிறுவனத்தையும் துப்புரவு தொழிலாளருக்கு ஆதரவாக நான் ரோட்டில் உட்காடுறேன். அப்படி இல்லை, நான் முதற்கட்டமாக நானே ஒரு 10-20 பேர் சேர்த்துக்கிட்டு என்னுடைய வார்டில் நானே இறங்கி சுத்தம் பண்ணுறதா முடிவு பண்ணேன்.
ஓகே, உங்கள் பேர் என்ன வார்டு?
என்னுடைய பேர் வந்து சேட்டு, இ சேட்டு, 24வது வார்டு, மண்டலம் 3.
ஓகே.